Hi friends, welcome to Kurinji dot com. கத்திரிக்காயோட வேர்க்கடலை சேர்த்து ஒரு முறை இப்படி செய்து பாருங்கள். இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி, தோசை, அதே மாதிரி மதியம் லஞ்சுக்கு சாதத்தோடையும் நல்லாயிருக்கும். நைட்டு டின்னருக்கு நீங்கள் சப்பாத்தி தோசையோடு சர்வ் பண்ணும்போதும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துகிட்டு நல்லா வந்து வெறும் கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்க போகிறேன். இது பச்சை வேர்க்கடலைன்றதுனால நல்லா வறுத்து
வறுத்து எடுத்துக்க போகிறேன். இதே வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால்
சூடு பண்ணால் போதும். வேர்க்கடலை பாதி அளவுக்கு நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி விதை, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், கால் ஸ்பூன் சீரகம், ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு கிராம்பு. வேர்க்கடலை பாதி அளவுக்கு வறுபட்டதுக்கப்புறம் இந்த மசாலாலாம் சேர்த்து நம்ம இதை வறுத்துக்கலாம். இந்த தொக்கு பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி வறுத்து அரைச்சி செய்யும்போது நல்ல ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃப்ளேவரும் கிடைக்கும். இதில் நம்ம எந்த ஒரு மசாலாவும் சேர்க்க போகிறது இல்லைங்க, நம்ம வறுத்து அரைக்கக்கூடிய மசாலா மட்டும்தான். இப்போ இதுவும் சேர்த்து கொஞ்சம் வறுபட்டதுக்கு அப்புறமா கடைசியாக ஒரு ஸ்பூன் எள், ஒரு நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய். நான் இன்றைக்கி ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒன்று ரெண்டுன்னு கூட குறைச்சி கூட சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பத்தை அளவுக்கு தேங்காயை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நம் வறுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நல்லா ஒரு ரெண்டு பரட்டு பரட்டி அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த கடாயோட சூ சூட்டில் வறுபட்டாலே போதும் இது. இப்போ இது நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றி இதை பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கிரேவியில் நம்ம மிளகாய்த்தூள், மல்லித்தூள் எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. இப்போ நம்ம வறுத்து அரைச்சிருக்கக்கூடிய சாமான் மட்டும்தான். நல்ல ஃப்ரெஷ்ஷான ஃப்ளேவரோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா அடிச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி விட்டு, தண்ணியும் ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க, கொஞ்சம் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு நல்லா கெட்டியாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட் அப்படியே இருக்கட்டும். கிரேவி தாளிக்கிறதுக்காக கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இந்த தொக்குக்கு பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் விட்டு தாங்க செய்யணும். அதே மாதிரி நல்லெண்ணெய் கொஞ்சம் கூட விட்டு செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். ஒரு நாலு பல் பூண்டை தோல் உரிச்சிட்டு இடித்து சேர்த்துக்கோங்க. இடித்து சேர்க்கும்போது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த தொக்குக்கு பார்த்திங்கன்னா நம்ம அதிகமாக வெங்காயம் தக்காளி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துகிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இது கத்திரிக்காயோட அளவு பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேங்க. க கால் கிலோ கத்திரிக்காய் அளவுக்கு தான் இது எல்லாமே நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு தக்காளி பழத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிங்க. தக்காளி நல்லா மசிய வதங்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய விழுதை இதில் கூட சேர்த்துக்கலாம்.
ஏன்னா இந்த விழுதை வந்து நம்ம நல்லா வதக்கி விடணும். வதக்கி விட்டால் தான் தொக்குக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். ஏன்னா ப இதில் நம்ம எல்லாமே மசாலா சேர்த்துருக்கிறதுனால சில சமயம் நம்ம அதை வதக்காமல் செஞ்சிட்டோம்னா அந்த பச்சை மசாலா வாசனை வரும். அதனால் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. வதக்கி விட்டுட்டு நம்ம கிரேவி பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட்டு அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா இந்த மசாலாவை வதக்கி விட்டுக்குங்க. இந்த ஒரு கிரேவி பண்ணிட்டா போதுங்க. இது கிரேவி தொக்கு எப்படி வேணால் சொல்லலாம். நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி விட்டு நம்ம இதை மூணு விதமாக ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் அதை நல்லா கெட்டியாக சுருள சுருள வறுவல் மாதிரியும் பண்ணி கொடுக்கலாம். அல்லது கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த இட்லி சப்பாத்திக்கெலாம் தொட்டுக்கிற மாதிரி தொக்காவும் பண்ணலாம். நல்லா தண்ணி விட்டு நீங்கள் குழம்பு மாதிரியும் பண்ணி கொடுக்கலாங்க. நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி விட்டுக்கலாம். இப்போ மசாலா நல்லா பச்சை வாசனை போக வதங்கினதுக்கு அப்புறமா அது கூட நம்ம க கத்திரிக்காயை கட் பண்ணி வச்சு சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் இந்த மாதிரி பொடி பொடியாகவோ அல்லது நீள நீளமாகவோ கட் பண்ணி சேர்க்கறதுனால சேர்க்கலாம். இன்றைக்கி இது நான் கத்திரிக்காய் மட்டும் சேர்த்துருக்கேன். இது கூட உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்து செய்தாலுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், கத்திரிக்காயும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அசைவம் சாப்பிட்றவங்க கூட நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா கத்திரிக்காய் தொக்கு அந்த அசைவ சுவையிலே இருக்கும். இது விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சிக்கன் கிரேவிலாம் பண்ணும்போது என்ன ஒரு டேஸ்ட்டு கிடைக்குமோ அதே மாதிரி இருக்குங்க. அதுவும் நம்ம கத்திரிக்காய்க்கு தன் நல்ல ஒரு ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கிடைக்கும். இது கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கத்திரிக்காயும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ மிக்ஸி ஜாரில் ஒரு கால் டம்ளருக்கு தண்ணி விட்டு அலம்பி விட்டுருக்கேன். இதை நான் வந்து தொக்கு மாதிரி ரெடி பண்ணுறதுனால கம்மியான அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேங்க. இப்போ இதை உப்பு காரெல்லாம் செக் பண்ணி மூடி போட்டு மூடிடலாம். நல்லா மிதமான தீயில வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு விட்டோம்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். கம கம கமன்னு நம்மளோட கத்திரிக்காய் தொக்கு ரெடி. இதில் எந்த ஒரு மசாலாவும் சேர்க்கலை, மிளகாய் தூள் எதுவுமே சேர்க்கவே இல்லை நம்ம. ஆனால் நல்ல ஃப்ளேவரோட டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கணும்னா சுவையான நம்மளோட கத்திரிக்காய் தொக்கு ரெடி. நான் இன்றைக்கி இதை தொக்கு பதத்துக்கு ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் அதை நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் சுருளை விட்டு எடுக்கலாம், அல்லது இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டு நீங்கள் குழம்பு பதமாக எடுத்தாலும் நல்லாயிருக்கும். நம்ம எந்த ரெசிபிக்கு சர்வ் பண்ண போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த டிஷ் நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. சூப்பரான சுவையான இந்த கத்திரிக்காய் தொக்கு ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.